ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகிய நான் கடற்தொழில் மற்றும் நீரிய வளங்கள் அமைச்சர் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்புக்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும், இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக இருப்பேன் என்றும், எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி சத் உறுதி செய்கின்றேன்.
அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையிலே இப்போது அதுவும் இன்றைய தினம் மிக முக்கியமான நாள் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த புதிய அமைச்சரவை Anura Kumara Dissanayake அரசாங்கத்தினுடைய புதிய அமைச்சரவையானது இன்றைய தினம் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், தமிழர்கள் இரண்டு பேர் உள்ளடங்கலாக, ஒரு பெண் ஒரு ஆண் என்று இரண்டு தமிழர்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றார்கள். அத்தோடு ஒருவருக்கு வழங்கப்பட்ட இந்த கடிதம், அதாவது இந்த பதவியேற்பு கடிதமானது தமிழிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது, தமிழிலே வாசிக்கப்பட்டிருக்கின்றது. பதவியேற்பானது தமிழிலே இடம்பெற்றிருக்கிற விடயமானது கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இன்றைய நாள் மிக முக்கியமான நாள். பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். தேர்தல்கள் நிறைவடைந்த பின்னர் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை ஆசனங்களை பெற்று அறுதி பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி. அதற்கு அடிப்படை அதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சரவை எப்படி இருக்க போகின்றது என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அதற்கிணங்க இன்றைய தினம் Anura Kumara Dissanayake முன்னிலையிலே அமைச்சர்கள் பதவியேற்றிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், இரண்டு தமிழர்கள் பதவியேற்றிருக்கின்ற விடயம், அதுவும் தமிழிலே பதவி பிரமாணம் செய்த விடயமும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. மொத்தமாக இருபத்தி இரண்டு அமைச்சர்கள் தான் இலங்கையினுடைய அமைச்சரவையை அலங்கரிக்க போகின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். இதுவரை காலம் இருந்ததை விட மிக மிக குறைந்த அளவிலான அமைச்சர்கள் இருக்கின்ற அமைச்சர்கள் இந்த முறை பதவி பிரமாணம் செய்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னர் பார்க்கின்ற போது ராஜபக்சர்கள், குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச காலத்தில் எல்லாம் சந்திக்கு சந்தி அமைச்சர்கள் தான். அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், உப அமைச்சர்கள் என்று கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிக அதிகமான அமைச்சர்கள் கூட இருந்தார்கள். ஏன் இறுதியாக ரணில் விக்ரமசிங்க காலத்திலே கூட அமைச்சர்கள் அதிகமாக இருந்தார்கள். நல்லாட்சி கால அரசாங்கத்திலும் அமைச்சர்கள் இருந்தார்கள். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது தங்களுடைய இந்த கட்சியினுடைய வெற்றிக்கு ஆதரவு வழங்கி எல்லோருமே அமைச்சு பதவிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை எல்லாம் மாற்றப்பட்டு தகுதி உடையவர்களுக்கு மாத்திரமே அமைச்சு பதவிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. வெறும் இருபத்தி இரண்டு அமைச்சர்கள் தான். அதிலும் எல்லோருமே பேராசிரியர்கள், அதே போன்று கலாநிதிகள், அதே போன்று சட்டத்திறனிகள், மருத்துவர்கள் என்ற அடிப்படையிலே தான் இந்த அமைச்சு பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கின்ற போதே தெரிகின்றது எல்லோருமே கல்விமான்களாக இருக்கின்றார்கள் இந்த அமைச்சு பதவிக்குள்ளே உள்வாங்கப்பட்டவர்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது அமைச்சு பதவிகளிலே Anura Kumara Dissanayake அவர்கள் இரண்டு அமைச்சு பதவி அமைச்சுக்களை தன்வயம் கொண்டிருக்கின்றார். அதிலே ஒன்று பாதுகாப்பு, நிதி அமைச்சு, அதே போன்று பொருளாதாரத்துக்குள்ளே புதுமை சார்ந்த பல விடயங்களினுடைய அமைச்சராக இந்த ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake பொறுப்பேற்றிருக்கின்றார். அதே போன்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களும் கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். அதே போன்று இன்னும் பல அமைச்சர்கள் என்று பார்க்கின்ற போது விஜித ஹேரத் அவர்கள் வெளிவிவகார அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். அதே போன்று பேராசிரியர் சந்தன அபயரத்ன அவர்கள் மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சர்கள் அமைச்சராகவும், ஹர்ஷ நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராகவும், சரோஜா சாவித்ரி போல்ராஜ் இவர் ஒரு தமிழர், அதுவும் மாத்தறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தித்தான் இவர் பாராளுமன்றத்துக்குள்ளே வந்திருக்கின்றார். அதுவும் அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதுவும் மாத்தறை என்றால் எல்லோருக்குமே தெரியும், சிங்கள மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி. ஆனால் தமிழர்களும் இஸ்லாமிய தமிழ் இஸ்லாமியர்களும் ஓரளவு தான் அங்கு இருக்கின்றார்கள், குறைந்த அளவிலே தான் இருக்கின்றார்கள். இருந்தாலும் ஒரு தமிழ் பெண்ணுக்கு அதிகப்படியான விருப்பு வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வரையிலான விருப்பு வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது இந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இவரும் தமிழ் தமிழர் ஒருவராக இருக்கின்றார். இவரும் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். இவருக்கு மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இதில் மிக முக்கியமான விடயம், இவர் பொறுப்பு பதவி பிரமாணம் செய்கின்ற போது இவர் தமிழிலே பதவி பிரமாணம் செய்யவில்லை, மாறாக சிங்களத்திலே பதவி பிரமாணம் செய்திருந்தார். ஆனால் இதற்கு இப்போது பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் முன்வைத்து வருகின்றார்கள், அவருக்கு தமிழ் தெரியாது என்று. ஆனால் நிச்சயமாக அப்படி அல்ல. சிறப்பாக தமிழிலும் சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் பேசக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு கல்விமான் தான் இந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள். இதற்கு முன்னர் பார்க்கின்ற போது இதற்கு அவருக்கு தமிழ் சிறப்பாக பேசுவார், சிறந்த கல்விமான் என்பதற்கு உதாரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த சக்தி சக்தி தொலைக்காட்சியினுடைய நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய நியூஸ் ஃபர்ஸ்ட் தமிழினுடைய ஒரு நிகழ்ச்சியின் போது குறிப்பாக இந்த வேலுக்குமார் மற்றும் பழனி திகாம்பரம் ஆகியோர்களுக்கு இடையிலே மோதல் இடம்பெற்றிருந்தது. அந்த அந்த அலுவலகத்திற்குள்ளே, குறிப்பாக அந்த செவ்வி இடம், அந்த நேர்காணல் இடம்பெற்றுக் கொண்டிருந்த கலையகத்திற்குள்ளேயே மோதல் இடம்பெற்றிருந்தது. அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தமிழிலே இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அத்தனை திட்டங்களையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருந்தவர் தான் இந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள். எனவே அவர்களுக்கு நன்றாக தமிழ் தெரியும். பலர் விமர்சனமாக சமூக வலைதளங்களை முன்வைத்து வருகின்றார்கள், அவர்களுக்கு தமிழ் தெரியாது என்ற அடிப்படையில். எனவே அந்த காணொலியில் அந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு அவர் தமிழ் பேசுகின்றார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதே போன்று அடுத்ததாக பார்க்கின்ற போது சந்திரசேகரம் அவர்கள் கடல் தொழில் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். இவர்தான் அமைச்சு பதவியை பொறுப்பேற்கின்ற போது தமிழிலே பதவி பிரமாணம் செய்திருக்கின்றார். இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இவர் வடக்கை, குறிப்பாக யாழ்ப்பாணத்தை வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார். அதனால் தமிழிலே பதவி பிரமாணம் வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இது ஒரு முன்மாதிரியான ஒரு முயற்சி என்றுதான் சொல்ல வேண்டும். அனுரகுமார திசாநாயக்குடைய திட்டத்திற்கிணங்கத்தான் இது நடந்து வருகின்றது. அதோடு இந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் மாத்தறையை பிரதிநிதித்துவப்படுத்தித்தான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றார். அதிகமாக சிங்கள மக்களுடைய வாக்குகளால் வந்திருக்கின்றார். இதன் காரணமாகவே அவர் சிங்களத்திலே பதவி பிரமாணம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. அதே போன்று இந்த சந்திரசேகரம் அவர்கள் தமிழிலே பதவி பிரமாணம் செய்திருக்கின்றார். இதுவும் ஒரு மிக பெரிய விடயமாக பேசப்பட்டு வருகின்றது. கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்குள்ளே தமிழிலே பதவி பிரமாணம் என்பது இல்லாத ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் இப்போது அனுரவினுடைய ஆட்சியிலே நிகழ்ந்திருப்பது ஏதோ கொஞ்சம் ஒளிவட்டம் தெரிவது போன்று தெரிகின்றது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கின்றது என்பதை.
அதே போன்று லால்காந்த் அவர்கள் விவசாயம் மற்றும் கால்நடை வளங்கள் அமைச்சராகவும், அனுர கருணாதிலக அவர்கள் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சராகவும், உபாலி பன்னிலகே அவர்கள் கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு அமைச்சராகவும், சுனில் கெந்தினதி கைத்தொழில் அமைச்சராகவும், ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராகவும், பிமல் ரத்நாயக் அவர்கள் போக்குவரத்து மற்றும் துறைமுகங்கள் விமானத்துறை அமைச்சராகவும், சுனில் செனிவிரத்ன அவர்கள் புத்த சாசன அமைச்சராகவும், நளிந்த ஜெயதிஸ் அவர்கள் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சராகவும், சமன் வித்யாரத்ன அவர்கள் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சராகவும், சுனில் குமார கமகே விளையாட்டுத்துறை அமைச்சராகவும், வசந்த சமரசிங்க வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு அமைச்சராகவும், கிசாந்த் அபயசேன விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருக்கின்றார். எனவே மிக மிக குறைந்த அமைச்சரவை இந்த முறை பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். அதிலும் அமைச்சர்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் வழங்கப்படாது என்றும் பாதுகாப்புக்கென்று கண்டபாட்டிற்கு செலவுகள் செய்யப்படாது என்ற அடிப்படையிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே பதவி பிரமாணம் செய்திருக்கின்றார்கள். என்ன ஒரு குறைதான் அது பார்க்கின்ற போது தமிழ் இஸ்லாமியர் ஒருவர் அங்கே உள்வாங்கப்படவில்லை என்ற ஒரு குறை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம், இரண்டு தமிழர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று இருபது இருபது அமைச்சர்கள் வரையிலே தென்னிலங்கை அமைச்சர்களாகவும் ஒரு இஸ்லாமியர் உள்வாங்கப்பட்டிருக்கின்ற போது நிச்சயமாக எல்லோருமே ஒற்றுமையாக பயணித்திருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்திருக்கும். அங்கே தமிழ் இஸ்லாமியர்களும் சந்தோஷப்பட்டிருப்பார்கள். ஆனால் இது ஒரு சின்ன குறையாகத்தான் இருக்கின்றது. அவர்களும் இந்த விமர்சனங்களை முன்வைத்துத்தான் வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த அமைச்சரவைகள் பொறுப்பேற்ற பின்னர் ஒவ்வொருவரும் துரிதமாக இயங்க போகின்றார்கள். சலுகைகள் இல்லை அவர்களுக்கு, எல்லோருமே மக்களுக்காக சேவையாற்ற வேண்டும் என்றும், கொழும்பிலே வீடுகள் வழங்கப்படாது என்றும், அவர்கள் சார்ந்த அமைச்சு எங்கே வழங்கப்பட்டிருக்கிறதோ எந்த அமைச்சோ அந்தந்த இடங்களுக்கு கிராம மட்டங்களுக்கு சென்று பணியை புரி பணிபுரிய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பிரதமர் மற்றும் ஜனாதிபதி தவிர்ந்த மொத்தமாக இருபது பேர் அமைச்சர்களாக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் கொழும்பிலே போட்டியிட்டிருந்தார். மிகப்பெரிய வாக்குப்பதியை பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆறு லட்சத்துக்கும் அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச குருநாகலிலே பெற்ற விருப்பு வாக்குகளை விட இது அதிகமாகவே இருக்கின்றது. காரணம், மஹிந்த ராஜபக்ச ஐந்து லட்சம் தொடக்கம் ஆறு லட்சம் வரையிலான விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தார். இவர் அதற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே போன்று விஜித ஹேரத் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஹம்பகாவிலே போட்டியிட்டிருந்தார், மிகப்பெரிய விருப்பு வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. விஜித ஹேரத் அவர்களுக்கும் ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வரையிலான விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றனர். எனவே மிகப்பெரிய மாற்றத்தோடு தான் இந்த ஆட்சி அமைகின்றது, அல்லது மிகப்பெரிய மக்கள் எதிர்பார்ப்போடு மக்கள் ஆணையோடு இந்த ஆட்சி அமைகின்றது. எல்லோருமே கல்விமான்களாகவும் படித்த பட்டதாரிகளாகவும் இருக்கின்றார்கள். தொழில் அதாவது தொழில் அந்த அந்த துறை சார்ந்த நிபுணர்களாகவும் வல்லுநர்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த அரசாங்கம் எப்படி நகரப் போகின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்று காலை முதலே ஒரு வதந்தி ஒன்று பரவி கொண்டிருந்த எல்லோருக்கும் தெரியும். ஒரு அனுரகுமார திசாநாயக்கனுடைய கையொப்பம் இடப்பட்ட ஒரு துண்டு பிரசுரம் அல்லது ஒரு வெளியீடு ஒன்று வெளியாகி இருந்தது. அதிலே குறிப்பிடப்பட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல்கள், தமிழ் மக்கள் அனுஷ்டிக்கின்ற நினைவேந்தல்கள் இதுவரை காலமும் தடை இருந்தது. ஆனால் இனிமேல் அப்படி இருக்காது. நீங்கள் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் தமிழ் மக்கள் தங்களுடைய நினைவேந்தல்களை, குறிப்பாக மாவீரர் நாள் உள்ளிட்ட நினைவேந்தல்களை செய்யலாம் என்ற அடிப்படையிலே அந்த அந்த துண்டு பிரசுரம் என்றே சொல்ல வேண்டும், அந்த அறிக்கை அல்லது அறிக்கை ஒன்று வெளியாகி இருந்தது. அது உண்மைத்தன்மை உடையதா என்று தேடுகின்ற போது நிச்சயமாக அது உண்மைத்தன்மை உடையது அல்ல. மாறாக யாரோ விசமிகள் செய்த வேலைதான் அந்த விளை அந்த அந்த வேலையாக இருக்கின்றது. எனவே அந்த அப்படி அனுரகுமார திசாநாயக்கவினாலோ அல்லது இந்த ஜனாதிபதி செயலகத்தினாலோ எந்த விதமான அறிக்கைகளும் வெளியிடப்படவில்லை. மாறாக அது யாரோ விசமி ஒருவரினால் உருவாக்கப்பட்ட விடயமாகத்தான் இருக்கிறது. மக்கள் அதை நன்கு உணர்ந்து கொண்டு செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். அதே போன்று இந்த தமிழரசு கட்சியினுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் யார் என்ற ஒரு நிலை இருந்தது எல்லோருக்கும் தெரியும். நேற்றைய தினம் வவுனியாவிலே ஈரப்பெரிய குளத்திலே தமிழரசு கட்சியினுடைய கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அந்த கூட்டத்திலே பலதரப்பட்ட விவாதங்கள், எதிர்ப்புகள், பலதரப்பட்ட சலசலப்புகளுக்கு மத்தியிலே இப்போது தமிழரசு கட்சியினுடைய இந்த தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர்தான் தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்றார். எனவே தமிழரசு கட்சியிலே இவர் வவுனியா அதாவது வன்னி மாவட்டத்திலே போட்டியிட்டிருந்தார். மிக மிக குறைந்த அளவிலான விருப்பு வாக்குகளை தான் பெற்றிருந்தார். மக்கள் ஆதரவு இவருக்கு கிடைக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு குறைந்த அளவான விருப்பு வாக்குகளை தான் பெற்றிருந்தார். ஆனாலும் இப்போது தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் செல்கின்றார். இந்த விடயமும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருந்தது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, ஒருவேளை சுமந்திரன் அவர்கள் இந்த பாராளுமன்றம் இந்த தேசிய பட்டியலூடாக செல்லலாம் என்று பலரும் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதும் சத்தியலிங்கம் அவர்கள் இப்போது பாராளுமன்றம் செல்கின்றார் என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதோடு தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் பதவியும் அல்லது பொறுப்பும் மாற்றி கொடுக்கப்படலாம் என்று கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கும் என்பதை. அது மாத்திரமல்லாமல் இப்போதுதான் தமிழ் கட்சிகள் ஏதோ நித்திரையில் கிடந்து எழும்பியவர்கள் போன்று ஒற்றுமையை பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இனியாவது ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையில். எனவே இதைத்தான் பல காலமாக பலரும் வலியுறுத்தி வந்தார்கள், ஒற்றுமை என்பது எங்களுக்கு தேவை என்று. நாங்கள் விரலை காட்டினால் தமிழ் மக்கள் கையை காட்டி கண்ணை மூடிக்கொண்டு கையையும் கட்டி கொண்டு வந்து வாக்கு போடுவார்கள் என்ற அடிப்படையில் ஒரு சில தரப்புகள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது எல்லோருக்குமே செருப்படி கொடுத்த மாதிரி தமிழ் மக்களுடைய வாக்குகள் விழுந்திருக்கின்றது. இனியாவது தமிழர்களுடைய ஒற்றுமை அல்லது தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமைதான் தமிழர்களுடைய பலம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ் கட்சிகள் என்று ஒன்றிணைந்து என்று எப்போது அவர்கள் ஒன்றிணைந்து ஒரே குடையின் கீழே ஒரே சிந்தனையின் கீழே வருகின்றார்களோ அல்லது அவர்களுடைய எல்லோருடைய நோக்கமும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு அல்லது தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் என்பதுதான் அத்தனை தமிழ் தேசிய கட்சிகளுடைய நோக்கமுமாக இருக்கின்றது. ஆனால் எந்த கட்சியாலும் ஒன்று சேர்ந்து பயணிக்க முடியாமல் இருக்கின்றது. காரணம் பதவிகளும் பதவி ஆசைகளும் போட்டிகளுமாக இருக்கின்ற காரணத்தினால் ஒன்று சேர்ந்து பயணிக்க முடியாத நிலை இருந்தது. இந்த முறை தமிழ் மக்கள் நன்றாக பாடம் புகட்டி விட்டார்கள் தமிழர்களுக்கு. எனவே இதனால் இனியாவது ஒன்றிணைந்து செயற்படுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பல தரப்புகளும் அந்த கோரிக்கையை முன்வைத்து வருகின்றார்கள். அதுவும் நடக்குமா என்பதை காத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.